அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த வீடியோ வந்து நான் நேற்றே எடுத்து வச்சுருந்தேன். நேற்று வந்து மே பன்னெண்டாம் தேதி. அதில் என்ன ஸ்பெஷல்னால், போன வருஷம் மே பன்னெண்டு என்னோடய பிறந்த நாள் அன்றைக்கி தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேங்க. அது எனக்கு யூடியூப்னாவே என்ன என்ன தெரியாது. எங்கள் பொண்ணு பண்ண வேலை, ஐயோ நீங்கள் வந்து முதல்லேருந்து தைச்சிட்ருக்குறீங்க, ஆரி போடுறீங்க, அதால் வந்து யூடியூப் சேனலை உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி சொல்லி கொடுத்துட்ருங்கன்னு சொல்லி அவள் சேனல் ஆரம்பித்து விட்டாங்க. அவள் எப்படி பண்ணணும்னு எல்லாமே அவள் தெளிவாக சொல்லி கொடுத்தா. அதனால் அவள் சொல்லி கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு பொண்ணு ஒரு பக்கம் பையன் ஒரு பக்கம் எல்லாம் போயிட்டாங்க. நான் ஒருத்தியே நான் தைக்கிறத எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்து எடுத்து நான் போ வீடியோ வந்து சேனலில் போட்டு போட்டு இதை எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டு இருந்தேங்க. எனக்கு எப்படி பேசுகிறது என்னென்னே தெரியல. நான் பாட்டுக்கு வாய்ஸ் எப்படியோ வாய வாயில் எப்படி வருதோ அப்படியே பேசித்தான் நான் இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ வந்து எனக்கு சேனல் ஆரம்பித்து ஏழு மாதம் அப்படிங்கிலேயே எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபரு. அப்புறம் ஒரு ஏழு மாதங்கிலேயே எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அறநூறுவா வாட்ச் ஹவர்ஸ் வந்துருந்துச்சுங்க. சப்ஸ்கிரைபர் ஆயிரம் பேர் வந்துட்டாங்க. அப்போ எங்கள் பொண்ணு சொல்லிகிட்டே இருந்தா, மார்ச் மாதத்துக்குள்ளே நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துடணும், அப்போ தான் வந்து உங்கள் சேனலு கரெக்டாக அப்படியே போயிட்டுருக்கு, இல்லாட்டி உங்களுக்கு முதல்ல போட்ட வியூஸ் எல்லாம் போயிருமா, மறுபடியும் நீங்கள் புதுசாக போடுற மாதிரி ஆயிரு, அதனால் இன்னும் மூணு மாதத்துல நீங்கள் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வரணும் கொண்டு வரணுன்னா என்னால் நான் என்ன பண்ணுறது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் நான் போட முடியும், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் வந்து போட்டுட்ருக்கிறேன்னு சொல்லி நான் பாட்டுக்கு வீடியோ எடுத்து எடுத்து போட்டிருந்தேன். எல்லோரும் ரொம்ப சூப்பராக கேமரா வச்சு அருமையாக போட்டுட்ருப்பாங்க. ஆனால் வந்து நான் எனக்கு பாரு என் ஃபோனில் இந்த அளவுக்கு தான் கெப்பாசிட்டிங்க, ரொம்ப கிளியராலாம் வராது. ஆனால் அப்படித்தான் நானும் வீடியோ எடுத்து எடுத்து போட்டுட்ருந்தேன். சரி இப்படியே பண்ணிகிட்ருப்போன்னு பண்ணினேன். அது பாட்டுக்கு எந்த வீடியோ போட்டாலும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு தாண்டறதே கிடையாது. ஆனால் லாங் வீடியோ தான் அதிகமாக போட்டுட்ருந்தேன். அப்புறம் ஒரு இது வந்த மாதிரி சரி தொடர்ந்து போடலாம் அப்படின்னு ஷார்ட்ஸாகவே போட்டேன். நிறையா ஷார்ட்ஸ் போடையில் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாக வர்றாங்க. ஆனால் லாங் வீடியோவில் தான் நம்மளுக்கு வாட்ச் அவர் சேருது. அப்போ என்னென்னு தெரியல, ஒரு தடவை சிவன் கண் கூட போட்ட முடி படபட படம்னு வியூஸு சூப்பராக போச்சு. அந்த அப்போவே அந்த ஒரு வீடியோவுக்கு மட்டும் ஆயிரத்தி முந்நூறு வாட்ச் ஹவர்ஸு படபடன்னு ஒரே வாரத்தில் படபடன்னு ஏறிச்சு. சப்ஸ்கிரைபரும் ஏறுது, வாட்ச் ஹவர்ஸும் ஏறிச்சு. அந்த ஒரு வீடியோவுக்கு தான் அவ்வளோ இது வந்துச்சுங்க. கமெண்ட்ஸுமே எல்லோரும் நிறையா நல்லா கொடுத்துருந்தாங்க, நல்லா ஐடியா சொல்லியிருக்கிறீங்க, எப்படி பிசுறு சொருகாத நம்ம கைப்பிடி போடுறதுன்னு ஒரு இது சொல்லி கொடுத்தேன். அப்போ அதிலிருந்து தான் கொஞ்சம் தெரிஞ்சது, கொஞ்சம் வித்தியாசமாக போட்டோம்னா மக்கள் நல்லா எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு. அந்த ஒரு வீடியோ போட்டதுலேயே எனக்கு நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸும் வந்துருச்சு. சப்ஸ்கிரைபரும் ஏறினதுனால நம்ம ஒய்டி ஸ்டுடியோவில் அப்ளை பண்ண சொல்லி நம்மளுக்கு வந்துருச்சு. அதனால் வந்து மறுபடியுமே எங்கள் பொண்ணு அங்கேருந்தே சொல்லி சொல்லி கொடுத்தா, அவள் சொல்கிறத வச்சு நான் அதே மாதிரி அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணதுக்கப்புறம் ரெண்டு தடவை அப்ளை பண்ணது ச ச சக்ஸஸ்ஃபுல்லி சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வாரம் கழித்து நம்மளோட ப்ரூஃபெல்லாம் கேட்குதுங்க. அப்போ வந்து ஒன்றா பான் கார்டு, ஓட் ஐடி இதெல்லாம் கொடுக்க சொல்லி கேட்டிருந்துச்சு, அப்ளை பண்ண சொல்லி. நாங்கள் பான் கார்டை வச்சு அப்ளை பண்ணினோம். அது வந்து ஃபெயில்டுன்னு வந்துருச்சு. அப்புறம் நான் எனக்கு தெரிஞ்ச பக்கம் எல்லா பக்கமே கேட்டேன், எப்படி நீங்களாம் மானிட்டைஸ்க்கு அப்ளை பண்ணீங்க பண்ணீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்கன்னா சேனலே க்ளோஸ் ஆயிரு, பார்த்து பண்ணுங்க பார்த்து பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு எப்படி என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்புறம் மறுபடியும் ஓட் ஐடி வச்சு எதுக்கு இன்னொருக்கா போட்டு பார்க்கலாமா, இன்னொரு தடவை அதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னாங்கன்னு மறுபடியும் ஓட் ஐடி வச்சு மறுபடியும் அப்ளை பண்ணோம். அப்புறம் அது என்ன நேரமோ தெரியல, ரெண்டே நாளில் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. இப்போ தான் எங்களுக்கு ஒரு ஒரு அப்போ தான் எனக்கு எனக்கு எங்கேயும் சேனலே இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு எங்கடா எல்லாருமே கேட்குறவங்கெல்லாம் ஒரு நல்ல இதாகவே சொல்லலை, அது கரெக்டாக பண்ணலைன்னா உங்களுக்கு சேனல் க்ளோஸ் ஆயிரு க்ளோஸ் ஆயிருன்னே சொல்லையில் என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணி அது சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. அந்த மானிட்டைஸ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னா எஸ்ன்னு பச்சை கலரில் கோடு போட்ட மாதிரி கோட்டமாக போட்ட மாதிரி நான் போடுற வீடியோக்கெல்லாம் சிம்பிள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓ நல்லா வந்து கடைசியில் இப்போ இப்படி ஆகிப்போச்சே அப்படின்ட்டு பான் கார்டு என்னன்னு தெரியல, அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் ஓட் ஐடி இது அப்ளை பண்ணையில் இப்போ சூப்பராக அது ரெண்டே நல்லா சக்ஸஸ் சக்ஸஸ்ஃபுல்லி உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் உங்களுக்கு கூகுள்லேருந்து ஒரு லெட்ரு வரும். அந்த லெட்ரு வந்துச்சுன்னா அந்த அதில் வர்ற பின் எடுத்து அவங்க சொல்கிற இதில் நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லிங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அது நம்மளுக்கு மெசேஜ் வந்துடுதா. அப்புறம் நான் அந்த லெட்ரு வருமா வருமான்னு பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு முதல்ல ஒரு வீட்டிலேருந்து இப்போ தனியாக வீடு கட்டி வந்துட்டோம். இங்கே அட்ரஸ் வேறு தெளிவாக கொடுக்கல, புதுசாக இருக்கிற இடம் வருமா என்னன்னே பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் மறுபடியும் போஸ்ட்மேன்ட்டெல்லாம் சொல்லி வச்சுருந்து இது மாதிரி கூகுள் இதிலிருந்து எங்களுக்கு போ ஒரு லெட்ரு வருங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி வச்சுருந்ததுனால அவங்க பரவாயில்ல நல்ல வேளை கரெக்டாக ஃபோன் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு அட்ர இது வந்திருக்குது, தெளிவாக ஒரு கதவு நம்பர் கூட அதில் இல்லைங்க அப்படின்னு. ஏன்னா புது வீட்டுக்கு அதெல்லாம் எதுவுமே வாங்கலை. அப்புறம் மறுபடியும் அவங்களே கொண்டு வந்துட்டதுனால அதுக்கப்புறம் அதில் இருக்கிற பின்னு நம்பர் போட்டோம். கடைசியில் சூப்பராக அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இப்போ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நூறு டாலர் வந்தால் டைரெக்டாக நம்மளுக்கு அக்கௌண்ட்டுக்கு பணம் வர்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஏற்பாடாயிருச்சு. இப்போது இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இனி வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இனி நான் வந்து இனி வீடியோ போடுறதை வச்சு நூறு டாலர் வந்தால் எனக்கு அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். ஆனால் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் போட்டுட்ருக்கிறேன். அது எப்போ அது ஒரு மாதத்துல நூறு டாலர் ஆகணுமாமா, இப்போத்தைய வரைக்கும் இருக்குது. அது நூறு டாலர் எப்போ நான் ஒரு மாதத்துல பண்ண போகிறேன்னு தெரியல. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரரு ஒரு காய் சொல்லிட்டாங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் ஒரு அங்கீகாரம் யூடியூப்பில் வாங்கிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.